ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய உண்மையின் தலைப்பானது முடிவின் நம்பிக்கை அப்படின்ற தலைப்பில் சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்க போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இப்போ இருக்கிறது இந்த வருஷத்தினுடைய முடிவு. அதே நேரத்தில் இந்த உலகத்தினுடைய முடிவு காலப்பகுதியிலையும் நாம் இருக்கிறோம். இதை பற்றி தான ஒரு ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா உலகத்தில் கூடிய பொதுவான ஜனங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிறிஸ்தவர்களையும் ஏதோ ஒரு ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். ஆனால் வேதத்தை நேசிக்கிறவங்க நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையில் அந்த நம்பிக்கைகளை உணர்ந்திருப்பார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அப்போ அதிகமான அந்த காரியங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய சில வசனங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து நாம் இருக்கக்கூடிய இந்த வருஷத்தினுடைய முடிவிலும் சரி, இந்த உலகத்தினுடைய முடிவில் இருக்கிறதுனால அதுக்கு மேற்றபடி ஒரு அருமையான ஒரு நம்பிக்கையை பார்த்தீங்கன்னா கொடுக்கும். அதனால தான் பாடத்தினுடைய தலைப்பானது முடிவின் நம்பிக்கை. பாருங்க, ஒன்று பேதுருல நான்காம் அதிகாரத்தில் ஏழாவது வசனம் நம்ம வாசிக்கும் போது, எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எல்லாவற்றுக்கும் முடிவு வந்து சமீபமாக இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குறாரு. இப்போ நம்ம நிறைய சிந்தனைகளை வந்து உருவாக்குறதை விட இந்த முடிவு காலத்தில் நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக சொன்ன முக்கியமான ஒரு காரியம் இருக்குது. அது மேலே நம்முடைய கவனத்தை என்ன பண்ணலாம்னா செலுத்த ஆரம்பிக்கலாம். பாருங்க, எபிரேயர்ல பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனத்துல அந்த ஒரு நம்பிக்கையானது காமிக்கப்பட்டிருக்குது. அதை வாசிக்கும் போது, அவருடைய சத்தம் அப்பொழுது பூமியை அசைய பண்ணிற்று, இன்னும் ஒரு தரம் நான் பூமியை மாத்திரம் அல்ல வானத்தையும் அசைய பண்ணுவேன் என்று இப்பொழுது வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு புதிய வருடம் வரப்போகுது என்ற ஒரு நம்பிக்கையில உலகத்திலையும் இருக்கிறாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் அதே மாதிரி இருக்கிறாங்க. அதனால தான் நிறைய வாக்குத்தத்தங்கள்லாம் சொல்லி ஜெபம் பண்ணி சந்தோஷமா ஒரு போலியான நம்பிக்கையோடு எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் வேதாகமம் ஒரு மிக மிக தெளிவான உண்மையை நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறுத்துது. அது அநேகர் வந்து கவனிக்க தவறுறாங்க. என்ன நிறுத்திருக்கிறதா இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இங்கே காமிக்கப்பட்ட நம்பிக்கையை நாம் முழு நிச்சயத்தோடு நம்புவதற்காகவே இது போன்ற சம்பவங்களை ஏற்கனவே ஏற்படுத்தி முடித்திருக்கிறார் நம்முடைய கடவுள், நம்முடைய தேவன். அதனால அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அவருடைய சத்தம் அப்பொழுது பூமியை அசைய பண்ணிட்டுன்னு சொன்னார் இல்லையா? அது எப்பொழுது அப்படின்னு பார்க்கும் பொழுது israel ஜனங்களுக்கு ஒரு ஒரு உடன்படிக்கை என்ன பண்றாருன்னா கொடுக்குறார். நியாயப்பிரமாண உடன்படிக்கை என்ன பண்றாருன்னா அங்கே கொடுக்க தேவன் அங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். அப்போ ஒரு புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக அவங்க உள்ள வராங்க. அதான் நியாயப்பிரமாண உடன்படிக்கை உள்ள வராங்க. அதற்கு முன்பாக இந்த அசைய பண்ணக்கூடிய காரியங்கள் அங்கே நடந்தது. அதை நம்ம எங்க வாசிக்கிறோம்னு சொல்லி பார்க்கும்போது யாத்ராகமத்துல பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்துல அது காமிக்கப்பட்டிருக்குது. அது போலவே ஒட்டுமொத்த உலகத்தையும் நம்முடைய தேவனிடமாக கொண்டு வருவதற்காகவே பார்த்தீங்கன்னா அங்க அசைவை ஏற்படுத்தினார் இல்லையா பூமியில, அதே போல இப்பவும் பூமியில ஒரு பெரிய அசைவை நான் ஏற்படுத்துவேன், பூமியில மாத்திரமல்ல வானத்திலையும் ஏற்படுத்துவேன் என்று சொல்லி காமிக்கிறார். இந்த அசைவுகளை நாம கவனிக்க ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்குமே நம்முடைய பிதாவாகிய தேவன் ஏற்படுத்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதமான அந்த காலங்கள் வரப்போகின்றது அப்படின்ற ஒரு காரியங்களை புரிஞ்சுக்க முடியும். அதை தான் பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு பேதுருல மூன்றாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனத்துல சொல்லியிருக்கார். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாயிருக்கும் என்று காத்திருக்கிறோம். இந்த இடத்துல நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இப்போதைக்கு நம்ம இதை மட்டும் புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போ நம்ம எபிரேயருக்கு வந்துடலாம். பன்னெண்டு இருபத்தி ஆறுல அவர் சொல்றார், சரிங்களா? இந்த எபிரேயர்ல சொல்லப்பட்ட காரியங்களை மிக மிக ஒரு ஒரு உறுதியா காமிக்கக்கூடிய இடங்கள் தான் யாத்ராகமத்துல பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம், அதே போல ஆகாயில ரெண்டாம் அதிகாரத்துல ஆறு ஏழு வசனங்கள், இதெல்லாம் தான் நமக்கு சப்போர்ட்டாக காமிக்கப்பட்ட வசனங்கள். இப்போ நம்ம எபிரேயர்ல வாசிக்கும் போது இன்னும் ஒரு தரம் பூமியை மாத்திரமல்ல வானத்தையும் சேர்த்து சொன்னார். அப்ப இந்த இடத்துல பூமின்னா என்னது, வானம்னா என்னன்றது நம்ம வந்து கவனிக்க வேண்டிய நிலைமைக்குள்ளாக இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல பூமியை வச்சு எதை அடையாளப்படுத்தி காமிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு சமுதாயம், அரசியல், பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான பாகங்களை உள்ளடக்கி இந்த பூமியை என்ன பண்ணிருக்காருன்னா அடையாளப்படுத்தி காமிக்கிறார். அப்ப வேதாந்தத்தை பொறுத்த வகையில இந்த இடத்துல பூமி என்று பார்த்தீங்கன்னா இந்த மூன்று காரியங்களில் உள்ளடக்கி இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். எது எதெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அரசியல், சமுதாயம், பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க காமிக்கிறார். அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து முற்றிலுமாகவே நான் அசைய பண்ணிடுவேன், it will be removed அப்படின்றது அந்த இருபத்தி ஏழும் இருபத்தெட்டும் வாசிக்கும் போது தெரிஞ்சிடும். அப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருபத்தி ஆறாம் வசனம் மட்டும் தான் எடுத்திருக்கோம். மேலே சொல்லப்பட்ட இருபத்தஞ்சு முக்கியமான வசனம், கீழே வரக்கூடிய இருபத்தி ஏழும் இருபத்தெட்டு முக்கியமான வசனங்கள், அது இப்ப நம்ம எடுக்கல, சரிங்களா? அப்ப அந்த இருபத்தி ஆறுல சொல்லப்பட்ட அந்த காரியத்துல பூமி என்பது இந்த மூன்று முக்கியமான அமைப்புகளை உள்ளடக்கியது. எது எதெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல், சமுதாயம், பொருளாதாரம், இது எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள்ல கம்ப்ளீட் என்ன பண்ணுவாருன்னா அவர் அசைய பண்ணிடுவாரு, ரிமூவ் பண்ணிடுவாரு அப்படின்னு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் நிரூபிக்கிறதுக்கு அநேக வசனங்கள் நமக்கு வேதாகமத்தில் காமிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தனியாக என்ன பண்ணாருன்னா நான் வானத்தையும் அசைய பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காரு காமிச்சிருக்காரு சரிங்களா? அப்போ வானம் என்பது என்ன அப்படின்னு கொஞ்சம் நம்ம உற்று நோக்கும் போது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய வானத்தை பற்றிய சொல்ல, ஏன்னா அவர் அசைய பண்ணுகிறேன்னு அப்படி சொல்றார். அப்போ சில பேர் உடனே சிந்தனைகளானது மைண்டானது எங்கே போயிடுன்னா வானம் எனக்கு சிங்காசனம் அப்படின்னு போகும் இல்லையா, அதுவும் எடுத்துக்க முடியாது இல்லையா? அப்போ பிதாகிய தேவனுடைய இருப்பிடமாகிய அந்த வானத்தை அவர் ஏன் அசைய பண்ணணும், அவசியம் இல்லைல்ல. அப்போ அந்த மாதிரி நம்ம சீர்தூக்கி பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது நமக்கு சரியான பதில்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வானம் என்பது வேதாந்தத்தை பொறுத்த வகையில் இந்த மாதிரி இடங்கள்ல எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிசாசனுடைய அதிகாரமும் ஆளுகையும் ஆலோசனையும் செயல்படக்கூடிய மதம். அதுல ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அமைப்புகள். அப்ப பிசாசனுடைய ஆளுகையானது அங்கதான் செயல்படுது அப்படின்றதுக்கான அநேக ஆதாரங்கள் வேதாந்தத்தில் இருக்குது. உதாரணத்துக்கு ரெண்டு வசனங்கள் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். எபேசியர்ல ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனமும், அதே மாதிரி எபேசியர்ல ஆறாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனமும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ இந்த வானம் என்பது பிசாசனுடைய அதிகாரமும் ஆளுகையும் ஆலோசனையும் செயல்படக்கூடிய மதம், மத அமைப்புகள். அது ரொம்ப முக்கியமா இருக்கிறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதம், புரியுதுங்களா? அப்ப இதெல்லாம் கம்ப்ளீட்டா என்ன பண்ணுவார்னா அசைய பண்ணிடுவேன். இதுதான் வாக்கு தத்தம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தினுடைய முடிவில், வருஷத்தினுடைய முடிவில் இருக்கக்கூடிய நமக்கு அருமையான உண்மைகளை கொடுக்கல, ஞாபகப்படுத்துகிறார்.
அப்ப நாம கவனிக்க வேண்டியது, ஒரு புதிய வானமும் புதிய பூமியும் வரப்போகுது. அதற்கு முன்பாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல், மதம், சமுதாயம், பொருளாதாரம் எல்லாமே கம்ப்ளீட்டா போயிடும். இதை நம்பி வாழ்க்கையை வாழக்கூடாது. அப்ப இதெல்லாம் சீரழிந்து போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. இந்த முற்றிலுமாக மாறின்ற நம்பிக்கையை நம்ம உலகத்தை பார்க்கும் போதும் தெரியுது. வேதாகமம் நமக்கு அதை வந்து மிக துல்லியமாக காமிக்குது. அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கான வாக்குத்தத்தம் தான் இது, நமக்கான ப்ராமிஸ் இது. அப்ப இந்த ப்ராமிஸ, வாக்குத்தத்தத்தை முடிக்கும் போது பாருங்க, எபிரேயர்ல பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம் வாசிக்கும் போது, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். புரியுதுங்களா? அப்ப அசைவில்லாத ராஜ்யம், அன்ஷேக்கபிள் கிங்டம் இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது. எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது தெரியல. ஆனா வேதாகமத்தை நேசிக்கிறவங்களுக்கு முழுமையான நம்பிக்கையானது அந்த திட்டங்களை புரிந்து கொள்ளும்போது கிடைக்கும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதனால தான் உங்களுக்கு நாங்கள் நாங்கள் ஷேர் பண்ணோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமான அந்த காரியமாகிய ராஜ்யமானது ஸ்தாபிக்கப்பட போகுது. அதுக்கு முன்பாகவே இதெல்லாம் அகற்றப்பட போகுது இப்படின்ற ஒரு வாக்குத்தத்தம் நமக்கு இந்த முடிவில் கொடுத்திருக்காரு. அதனால்தான் முடிவின் நம்பிக்கை, வருஷத்தினுடைய முடிவும் சரி உலகத்தின் முடிவும் சரி நமக்கு முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டிருக்குது. தொடர்ந்து நம்பிக்கை பெற்றுக்கொண்டு நாம் பயத்தோடும் பக்தியோடும் வாழ்வதற்கு தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.